மாஸ்கோ விமான தான் இந்த சம்பவம் நடைபெறுகிறது ஒன்றரை வயது குழந்தை கிட்டத்தட்ட பதினெட்டு மாதங்களையான ஒரு குழந்தை நிற்கிறது தாயையோ தகப்பனாரையோ அந்த இடத்துல காணும் ஒரு ஏர்போர்ட் தானே உண்மையில் இவன் யாருன்னு பாத்தீங்கன்னா இவன் இஸ்ரேல் பிளஸ் பலாரஸினுடைய குடியுரிமை பெற்ற இரட்டை பிரஜா உரிமையை பெற்றவன் அதே விமானத்தில் குடும்பமும் பயணித்ததை அவன் அவதானித்து கண்காணித்து வந்திருப்பதாகவும் ஒரு சந்தர்ப்பம் அந்த தூக்கி தரையில் அடித்து கொள்வதற்கான முயற்சியை மேற்கொண்டிருக்கிறான் சகோதர சகோதரிகள் ஏன்னா மனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான உலகத்தில் இப்படியும் நடக்குமா என்று யோசிக்கத்தக்க ஒரு நிகழ்வை பற்றி தான் பேச இருக்கிறோம் அது என்ன நிகழ்வுன்னா நிறைய பேருடைய வாட்ஸ்அப்பில் ஒரு வீடியோ பரவி வருவதை நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க வைரலாக வாட்ஸ்அப்பில் வைரலாகிறது அதே நேரத்தில் சர்வதேச ஊடகங்கள் பலவும் இதனை செய்தி இருக்குன்றது அது என்ன நிகழ்வுன்னு சொன்னால் ரஷ்யாவினுடைய தலைநகர் மாஸ்கோவில் இருக்கக்கூடிய விமான நிலையத்தில் ஒரு மனிதன் என்ன பண்ணுறான்னு சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய ஒரு குழந்தைய தூக்கி தரையில் அடிக்கக்கூடிய ஒரு காட்சி தான் அந்த வீடியோவில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது முதல்ல இந்த வீடியோ உண்மையா பொய்யா என்று சொல்லி நம்ம பார்த்தோம்னு சொன்னால் இந்த வீடியோ உண்மைதான் உண்மையில் நடந்த சம்பவம் தான் என்பதை இன்றைக்கு ரஷ்யா உறுதிப்படுத்தியிருக்கிறது ரஷ்யாவினுடைய ஊடகங்கள் உறுதிப்படுத்தியிருக்கிறார் அதே நேரம் மேற்கு ஊடகங்கள் பலவும் கூட இந்த வீடியோவை உறுதிப்படுத்தி செய்தியாக வெளியிட்டு கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்க முடியும் எனவே இந்த சம்பவத்தில் நடந்த என்ன ஏன் அந்த குழந்தைக்கு இப்படியான ஒரு இந்த இழைக்கப்படுகிறது நடக்கக்கூடிய சம்பவங்களை எல்லாம் வெறுப்பை முஸ்லிம்களுக்கு மத்தியிலே காட்ட வேண்டும் என்கிற ஒரு கேள்வி சாதாரண மக்களுக்கு மத்தியிலே எழுவதை யாராலும் தவிர்க்க முடியாது தடுக்கவும் முடியாது காரணம் என்னன்னா இன்றைக்கு உலகம் முழுவதும் எல்லா நாடுகளிலும் இஸ்லாமியர்கள் வாழ்கிறார்கள் ஆனால் உலகத்தினுடைய குறிப்பாக வெஸ்டர்ன் மீடியாக்கள் எதை நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் வெஸ்டர்ன் மீடியாக்கள் இஸ்லாமியர்களை காட்சிப்படுத்த முனைகிற ஒரு கோணம் என்னென்னா முஸ்லீம்கள் என்றால் பயங்கரவாதிகள் முஸ்லீம்கள் என்றால் பயங்கரமானவர்கள் இஸ்லாமியர்கள் என்றால் தீவிரவாதிகள் அவர்கள் மற்றவர்களை கொள்கிறவர்கள் கொலை செய்கிறவர்கள் என்கிற ஒரு காட்சியை உலகம் முழுவதும் சித்தரித்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அந்த காட்சிகளுடைய தோற்றப்பாடுகள் தற்போது இடிந்து நொறுங்கி வரக்கூடியதையும் நம்ம பார்க்க முடியாமல் இல்லை தொடர்ந்து அதையும் நம்ம பார்க்க முடியும் ஒரு காலகட்டம் இருந்தது ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்பதாக எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இஸ்லாமியர்கள் வெளியில தலை காட்ட முடியாத அளவுக்கு அவருடைய பெயரை கெடுத்து வைத்திருந்தார்கள் எந்த அளவுக்கு அதனுடைய உச்சம் இருந்ததுன்னா இந்தியாவினுடைய முன்னாள் ஜனாதிபதி இந்தியாவின் மிக பிரபலமான விஞ்ஞானியாக இருந்த அப்துல் கலாம் அவர்கள் அமெரிக்காவுக்கு பயணித்த நேரத்தில் கூட அவரையே ஏர்போர்ட்ல நிறுத்தி இழிவுபடுத்தும் விதமாக விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்ட காட்சிகள் எல்லாம் நடந்ததற்கு காரணம் பெயர் அப்துல் கலாம் அவர் ஒரு இஸ்லாமியராக அறியப்பட்டார் அவர் இஸ்லாத்தை பின்பற்றினாரா இல்லையாங்கிற சர்ச்சைக்குள்ளே நான் போகலை ஆனால் அவர் ஒரு இஸ்லாமியராக அறியப்பட்டார் அதற்காக அவர் துன்புறுத்தப்பட்டார் அதே மாதிரி பாலிவுட்ல இருக்கக்கூடிய பிரபலமான நடிகராக இருக்கிற சல்மான் கான் யூஎஸ் போகும்போது அவருக்கும் இப்படியான ஒரு சங்கடமான சூழ்நிலை உருவாக்கப்பட்டது இப்படி இஸ்லாமியர்கள் என்றால் முஸ்லீம்கள் என்றால் இஸ்லாமிய பெயர் வைத்திருந்தால் அரபு பெயர் வைத்திருந்தாலே அவர்களை இந்த கோணத்தில் பார்க்கிற ஒரு பார்வையை யுஎஸ் கட்டமைத்து வைத்திருந்த நிலையில் இந்த காஸ் காசா இஸ்ரேல் வார் ஆரம்பித்ததற்கு பிறகு காசாவில் நடக்கக்கூடிய அநியாயங்களை வெஸ்டர்ன் மீடியாக்களால் மொத்தமாக மறைக்க முடியாமல் போய்விட்டது அவங்க மறைச்சாங்க செய்தியை சொல்லாமல் தவிர்த்தாங்க வேறு விதமான செய்திகளை கொண்டு போனாங்க ஆனாலும் சமூக வலைதளங்கள் வியாபித்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உண்மைகளை தவிர்க்க முடியவில்லை தடுக்க முடியவில்லை உண்மைகள் தாறு மாறாக மக்கள் மயப்படுத்தப்பட்டதனுடைய விளைவு உண்மையிலேயே காசாவில் இருக்கக்கூடியவர்கள் அப்பாவிகள் தான் பாலஸ்தீனம் பாலஸ்தீன மக்களுக்குரியது அதனை அபகரித்திருப்பது இஸ்ரேல் தான் அபகரித்ததற்கு பிறகு மீண்டும் மீண்டும் அந்த அப்பாவிகள் மீது அநியாயம் செய்கிறார்கள் குண்டுமலை பொழிகிறார்கள் தீவிரவாதம் பயங்கரவாதத்தில் ஈடுபடுகிறவர்கள் இவர்கள்தான் என்கிற உண்மையான செய்தி அற்புதமாக மக்கள் மத்தியிலே போய் சேர்ந்து விட்டது இப்படி தொடர்ந்தும் அங்க இருக்கக்கூடிய அப்பாவிகளுக்கு அநியாயத்துக்கு மேல் அநியாயம் அளிக்கக்கூடிய இஸ்ரேலியர்கள் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய இருக்கோனிஸ்ட்கள் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அப்பாவிகள் மீதும் இதே மாதிரியான செயல்பாடுகளை முன்னெடுப்பதை நம்ம தினந்தோறும் பார்க்க முடிகிறது அதனுடைய ஒரு சம்பவம் தான் தற்போது மாஸ்கோ விமான நிலையத்தில் நடைபெற்றிருக்கிறது உண்மையிலேயே அந்த குழந்தை யாருடைய குழந்தை என்று சொன்னா நமக்கு தெரியும் கடந்த பன்னிரண்டு நாட்களாக ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் ஒரு பயங்கரமான யுத்தம் நடைபெற்றது ஈரான் மேலே வம்படியாக இஸ்ரேல் நுழைந்து தாக்குதல் நடத்தியது அதற்கு உச்சகட்ட பதிலடியை ஈரான் கொடுத்திருந்தாங்க அது நம்ம பல முறை பார்த்த ஒரு விவகாரம் எந்த அளவுக்கு தாங்க முடியாத இழப்பை இஸ்ரேல் சந்தித்திருக்கிறது என்கிறத நம்ம பார்க்க முடியும் எனவே தாங்கள் இவ்வளவு தூரம் அடி என்பதை இஸ்ரேல் நினைக்கல ரொம்ப பலவீனப்படுகிற அளவுக்கு இஸ்ரேல் மீது படுபயங்கரமான உச்சகட்டமான தாக்குதல்களை எல்லாம் ஈரான் நடத்தி விட்டது இப்படியான சூழல்ல ஈரான் மீதும் இஸ்ரேல் கடுமையான தாக்குதல்களை நடத்திய போது ஈரான்ல இருக்கக்கூடியவங்க யாரெல்லாம் வைத்துக் கொண்டிருந்தார்களோ அவர்களும் ஈரானை விட்டு வெளிநாடுகளுக்கு இந்த யுத்தத்திலிருந்து இருந்து தப்பிக்கணுங்கிறதுக்காக பயணித்துக் கொண்டிருந்தார்கள் அப்படி பயணித்தவங்கள்ல ஈரான்ல இருந்து ஒரு குடும்பம் என்ன பண்றாங்கன்னா தரை வழியாக ஆப்கானிஸ்தான் போறாங்க ஆப்கானிஸ்தான் இருந்து விமானம் மூலமாக ரஷ்யா தலைநகர் மாஸ்கோவுக்கு பயணிக்கிறார்கள் மாஸ்கோ விமான நிலையத்தில் தான் இந்த சம்பவம் நடைபெறுகிறது ஒன்றரை வயது குழந்தை கிட்டத்தட்ட பதினெட்டு மாதங்களேயான ஒரு குழந்தை நிற்கிறது தாயையோ தகப்பனாரையோ அந்த இடத்துல காணும் ஒரு ஏர்போர்ட் தானே அவங்க ஏதாவது ஒரு வேலையை பா பாஸ்போர்ட் அந்த மாதிரி வேலைகளை பார்த்துக்கிட்டு இருந்திருப்பாங்க அந்த குழந்தை தனியாக நிற்கும் போது ஒரு கயவன் ஒரு மனித மிருகம் இரக்கம் என்பது கிஞ்சிற்றும் இல்லாத ஒரு வக்கிர புத்தி கொண்டவன் என்ன பண்றான்னு சொன்னா அந்த கேமரா காட்சியில் அப்புறம் சிசிடிவி ஃபுட்டேஜ் வெளியாக இருக்கு அதை நமக்கு இதில் இணைக்க முடியாது டெலிகிராம் சேனலில் அந்த வீடியோவை தனியாக நம்ம பகிர்ந்துருவோம் அதில் நீங்கள் பார்க்கலாம் சுற்றுமுற்றும் பார்க்குறேன் யாராவது நிற்கிறாங்களான்றதை பார்க்குறேன் யாரும் இல்லை என்று கன்ஃபார்ம் ஆனதோட உடனே என்ன பண்ணுறாங்கன்னா அந்த குழந்தைய தூக்கி ஒரே அட்டியாக தரையில் போட்டு அடித்த காட்சிகள் அப்படியே நம்முடைய உள்ளத்தில் ஓங்கி ஒரு குத்து விட்ட மாதிரியான ஒரு நிலையாக மாறிவிடும் சகிக்க முடியாது குறிப்பாக இளகிய மனம் கொண்டவர்கள் இதை பார்க்காதீர்கள் என்கிற ஒரு கண்டென்ட்டோடு தான் அந்த வீடியோக்கள் எல்லாம் கூட வெளியிடக்கூடப்பட்டிருக்கு வேண்டும் அந்த அளவுக்கு அந்த சம்பவம் சகிக்க முடியாத இப்படியும் மனிதர்கள் நடப்பார்களா என்கிற ஒரு காட்சியை உரிமை பெற்ற இரட்டை பிரஜா உரிமை பெற்றவன் இவன் வந்து வேலை பார்த்து கொண்டிருக்கிறான் அணு நிலையங்களில் கட்டுமான பணிகளில் ஈடுபட்ட ஒருவன் அவன் என்ன பண்றான் போதை குற்றச்சாட்டிற்கு உள்ளான காரணத்தினால நிறுவனம் அவனை பதவி நீக்கம் செய்கிறது அதனால் அங்கிருந்து கிளம்பி அவன் இஸ்ரேல் குடியுரிமை அவனுக்கு இருந்தாலும் அவன் இஸ்ரேலுக்கு போகாம அவன் வாழ்வது காரணத்தினால பெலோரஸ் போறதுக்கான ஏற்பாடுகளோடு பயணித்து வந்திருந்த நேரத்தில் அதே விமானத்தில் தான் இந்த ஈரானிய குடும்பமும் பயணித்ததை அவன் அவதானித்து கண்காணித்து வந்திருப்பதாகவும் கரெக்டாக ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கிற போது அந்த குழந்தையை தூக்கி தரையில் அடித்து கொள்வதற்கான முயற்சியை மேற்கொண்டிருக்கிறான் குழந்தை அல்லாஹினுடைய அருளால் இதுவரைக்கும் உயிர் பிழைத்திருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது ஆனால் சில ஊடகங்கள் குழந்தை கோமா ஸ்டேஜில் இருக்கிறதான செய்திகளை சொல்லியிருக்கின்றன மேலதிகமாக எல்லா சர்வதேச ஊடகங்களும் சொல்லக்கூடிய ஒரு காமனான செய்தி என்னன்னா குழந்தைக்கு தலையிலே பலத்த அடி விழுந்திருக்கிறது முதுகம் தண்டு அந்த மெயின் பான் இருக்குதா இல்லையா அது மொத்தமாக உடைந்து இருக்கிறது என்கிற செய்திகள் எல்லாம் வெளியாகிக் கொண்டிருக்கிறது எனவே ஒரு பச்சிலம் குழந்தையை கூட விட்டு வைக்காத இவர்களிடத்தில் போய் நம்ம எந்த நியாயத்தை எதிர்பார்க்க முடியும் அதனால தான் காசாவில் இத்தனை கிட்டத்தட்ட இருபதாயிரம் குழந்தைகளை கொள்ளும் போது நம்ம எல்லாம் என்ன நினைக்கிறோம்னா எப்படி இதுக்கு மனது வருகிறது இப்படி ஒரு மனிதர்கள் செய்யலாமான்னு நினைக்கிறோம்ல மனிதர்கள் இதை செய்ய மாட்டார்கள் ஆனால் ஜியோனிச மிருகங்கள் இதை செய்வார்கள் என்பதை இந்த காட்சிகளும் அவங்கள பொறுத்த வரையில உலகத்தில் அவர்களை தவிர வேறு யாரும் மனிதர்களே இல்ல உதாரணமா இன்னைக்கு அமெரிக்கர்கள் டொனால்டு நாங்க இஸ்ரேலுக்காக நிக்கிறோம் இஸ்ரேல பொறுத்தவரையில ஒன்னையே மனுஷன உலகத்துல எங்களுக்கு சேவகம் செய்வதற்கு பிறந்தவர்கள் தான் நீங்கள் அத்தனை பேரும் ஈவன் டொனால்ட் ட்ரம்ப் உட்பட நாங்க தான் உயர்ந்தவர்கள் நீங்கள் அத்தனை பேரும் மனிதர்களே இல்லை என்கிற இடத்துல வச்சு பார்க்குறவங்க தான் ஜியோனிஸ்டுகள் அப்படியான ஒரு பார்வை தான் டொனால்ட் ட்ரம்ப் மேலையும் அவங்களுக்கு இருக்கிற நேரத்துல டொனால்ட் ட்ரம்ப் அடிமை சேவகம் செய்து கொண்டிருக்கிறார் என்பதையும் நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது எனவே இவர்கள் யார் இவர்களுடைய பண்புகள் செயல்பாடுகள் எப்படியானது என்பதை இந்த காட்சிகளும் எடுத்து காட்டுகிறது அன்பு ஒன்று மாத்திரம்தான் நமக்கு மத்தியிலே பிணைப்பை உண்டா அன்பு ஒன்று மாத்திரம்தான் நமக்கு மத்தியிலே பிணைப்பை உண்டாக்கும் அவர்கள் இஸ்லாமியர்கள் என்பதற்காக ஒரு பச்சிலம் குழந்தை என்று கூட பார்க்காமல் அந்த குழந்தைக்கு இப்படி ஒரு அநியாயத்தை அவன் பண்றான் என்று சொன்னால் இவர்களிடத்தில் எப்படி மனிதநேயத்தை நாம் எதிர்பார்க்க முடியும் எனவே மனிதநேயத்தை வளர்க்கிற மனிதர்களோடு அன்பாக பண்பாக பழகுகிற ஒரு சமுதாயம் சர்வதேச மட்டத்தில் கட்டியெழுப்பப்பட வேண்டும் இஸ்லாமியர்கள் மீது அவர் விதைக்கிற வெறுப்பு இஸ்லாமியர்கள் கெட்டவர்கள் என்று காட்ட முனைந்த அவர்கள் இப்பொழுது அவர்களே யார் என்பதை உலகத்திற்கு காட்டிக் கொண்டிருக்கிறார்கள் அவர்களை பற்றிய உண்மைகளை இந்த உலகு மிக அழகாக தற்போது கண்டு வருகிறது வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் நேர்மையாக சிந்திக்கிற நேர்மையாக செயல்படுகிற உண்மையாக வாழுகிற மற்ற மக்களோடு அன்பாக பண்பாக பாசமாக பழகுகிற தன்மைகளை தன்னகத்தே கொண்ட நல்ல மக்களாக வாழச் செய்வானாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும் பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு முடித்துக்கொள்கிறேன் அலமது இல்லாஹி ரப்பில் ஆலமி